ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க, நம்ம வாழ்க்கையில் அதை செஞ்சுருவோம் இதை செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லி பெருசாக பேசுகிறவங்க கூட ஒரு சின்ன ஏமாற்றத்தினால விழுந்துருவாங்க. ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில் நிறைய நேரம் நம்மளால் கையாள முடியாத, எப்படி அதை செய்கிறது அப்படின்னு தெரியாமல் கஷ்டப்படுற ஒரு காரியம் என்ன அப்படின்னா ஏமாற்றம். ஏமாற்றம். ஏன்னா நிறைய விஷயங்களில் ஏமாந்து போகிறது நிமித்தம் அதோடு நம்ம வாழ்க்கையில் ஸ்டாப் ஆகி நின்றுவோம். இல்லாட்டி அதுக்கு மேலே நம்மளுடைய செயல்களை திறமையாக செய்ய முடியாதபடிக்கு ஏதாவது ஒரு முடக்குறதுல அப்படியே முடங்கி போய் நம்ம கடந்துருவோம். இதை கையாளுறதுக்கு நமக்கு என்ன வேணும் அப்படின்னா கடவுள்கிட்ட நம்ம ஞானத்தை மட்டும்தான் கேட்கணும். ஒரு விஷயம் ஏமாற்றத்தை குறித்து தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, நம்மளை ரெண்டு காரியங்கள் நம்ம செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஏமாற்றம் வரும். என்ன அப்படின்னா, ஒன்று ஆசைப்படுறது, இன்னொன்று காலத்துக்கு முன்பாக அவசரப்படுறது அப்படின்னு ரெண்டு விஷயம் இருக்குது. ஆமாங்க, எந்த ஒரு காரியத்துலேயும் நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே ஒரு பொருள் மேலேயோ ஒரு மனுஷங்க மேலேயோ இல்லை ஒரு காரியத்து மேலேயோ அதீத ஆசை வச்சுருந்தோம் அப்படின்னா அது கிடைக்காதப்போ நமக்கு கண்டிப்பாக ஏமாற்றம் மிஞ்சும். இன்னொன்று அவசரப்படுறது. ஒரு குறிப்பிட்ட காலம் அப்படிங்கிறது இருக்கும், எல்லாத்துக்கும் மெச்சூரிட்டி டேட் அப்படின்னு இருக்கும். ஆனால் அந்த டேட்டுக்கு முன்னாடி நாம் அவசரப்பட்டு அந்த காரியத்தை நம்ம செய்யும்போது அதனால் நமக்கு ஏமாற்றம் வரும். இப்படி தான் வேதத்தில் ஒரு மனுஷன் கேள்விப்படுறோம் அப்படின்னா லோத்தை குறித்து சொல்லலாம். எப்படி அப்படின்னா, கடவுள் லோத்துக்கும் ஆபிரகாமுக்கும் இடையில இந்த ஒரு என்ன சொல்கிறது பிரச்சனை வருது. அப்போ ஆபிரகாம் கேட்குறாரு, உனக்கு எங்கே போகணுமோ அங்கே நீ போ அப்படின்னு சொல்லும்போது லோத்து அவசரத்தோடையும் ஆசையோடும் என்ன பண்ணுவான் அப்படின்னா, கண் பார்க்குற அந்த பச்சையான செழிப்பான தேசத்தை பார்த்து நான் அங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துருவார். அந்த அவசரப்படுறதும் அந்த ஆசையினால் மட்டும்தான் லோத்துவோட அழிவுக்கு ஒரு பெரிய காரணமாக இருந்துச்சு. இது போல தான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஆசையும் அவசரமும் படாமல் இருந்தோம் அப்படின்னா எந்த ஒரு இடத்துலையும் நம்ம ஏமாற்றம் இல்லாமல் வாழலாம். Thank you. God bless you.